Hi hello guys, welcome back to my channel. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இது வந்துட்டு ஒரு ரியல் லைஃப் இன்சிடென்ட் தான். இப்போலாம் இல்லை, ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நம்ம ஊர்ல இந்த கரண்ட் வசதி, ரோடு இந்த மாதிரி எதுவுமே இல்லாம இருந்துச்சுல, விளக்கு இந்த தீப்பந்தத்தெல்லாம் யூஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா அந்த டைம்ல. இப்போலாம் தான் அந்த பேய் சொல்றாங்க, கருப்பா போகுது, வெள்ளையா போகுது, ஒரு மாதிரி இந்த ஷேடோ மாதிரி பார்த்தா அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. அந்த டைம்ல நம்ம எப்படி இருக்கோம், நம்ம இப்போ மனுஷங்க மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த பேய் ஆத்மா இதெல்லாம் சொல்லுவாங்க. மனுஷங்க மாதிரி மனுஷங்களோட வந்துட்டு பேசிட்டு உட்காந்துருப்பாங்கன்னா, இது வந்து ஒரு சின்ன ஸ்டோரி தான். இது வந்துட்டு நிஜமாவே நடந்திருக்குன்னு ஒரு சில பேர் சொல்றாங்க, ஒரு சில பேர் இல்லை கற்பனைன்னு சொல்றாங்க. உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா இதை கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த காலத்துல இப்போதான் அந்த மாதிரி ஒரு மாதிரி அங்க பயந்துட்டாங்க, இந்த பேய் அடைச்சிருச்சு, இந்த பேய் பிடிச்சிருச்சு, இந்த மாதிரி சொல்றாங்க. அப்பெல்லாம் வந்துட்டு பேய் வந்துட்டு மனுஷங்களோட பேசிட்டு இருக்குமா, நம்ம எப்படி அந்த மாதிரி மனுஷங்களோட சாதாரணமா பேசிட்டு இருக்குமா கைஸ். நம்மளுக்கே டவுட் வராதான், இது மனுஷனா இல்ல பேயா அப்படிங்கிற டவுட் நமக்கே வராதான். அந்த மாதிரி நார்மலா மனுஷங்க கூட எல்லாத்தோடையுமே உட்காந்து பேசிட்டு இருக்குமா. இதே மாதிரிதான் அந்த காலகட்டத்துல ஆயிடுச்சுன்னா எல்லா மக்களும், எல்லா ஊர் மக்களும் எல்லாருமே சேர்ந்துட்டு ஒரு சுத்தி பந்த மாதிரி கொளுத்திட்டு எல்லாருமே அந்த டைம்ல விளையாட்டு என்டர்டைன்மெண்ட்லாம் என்ன இருக்கு, எல்லாரும் சேர்ந்து ஜாலியா பேசிட்டு இருக்கிறது அந்த மாதிரி தானே. ஃபுல்லா சுத்தி நெருப்பு இந்த மாதிரிலாம் கொளுத்தி வச்சுட்டு எல்லா பொண்ணுங்க இவங்கெல்லாம் போய் பேசிட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் சுத்தி சுத்தி கும்மி தட்டுவாங்க. இந்த மாதிரிலாம் நடந்துட்டே இருக்குமா. ஒரு 2-3 நாள் ஒரு புதுசா ஒரு பொம்பளை வந்துட்டு இருந்திருக்கு. பேய பாருங்க எப்படி இருக்கு. இப்போ டைம் தான் இது காலங்கட்டம் மாற மாற பேயும் கொஞ்சம் ஆக்ரோஷமா அந்த மாதிரி மாறிடுச்சு. அப்பெல்லாம் பாருங்க பேய் எவ்வளவு நார்மலா இருந்திருக்குது. பேசிட்டு இருந்த மாதிரி பொண்ணுங்க இவங்கெல்லாம் கும்மி கொட்டிட்டு இருந்திருக்காங்க. அப்ப வந்துட்டு ஒரு பொண்ணு 2 நாளா வந்துட்டு நல்லா பேசிட்டு இருந்துச்சா. அங்க இருக்கிற பொண்ணுங்களோடலாம் புதுசா இருந்திருக்குது. வந்துட்டு நல்லா நல்லா புடவை கட்டிட்டு நல்லா மனுஷங்க எப்படி பொண்ணுங்க எப்படி இருக்காங்க அதே மாதிரி அழகா வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு அவங்களோட நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பிட்ற, இதே மாதிரி பேசிட்டே இருந்திருக்குது. அப்புறம் 2 நாள் 3 நாள் கழிச்சுட்டு வந்துருந்துருக்குதான். ஒருத்தவங்க ஒரு தோடு போட்டுருந்தாங்க, பெருசா தொங்குட்ட மாதிரி பெருசா பவுன்ல பெரிய தோடு போட்டுருந்துருக்கு. அந்த பேய் என்ன சொல்லியிருந்திருக்குது, அக்கா அக்கா நாளைக்கு நான் ஒரு கல்யாணத்துக்கு போறேன், வண்டி போகுது, அக்கா அக்கா நாளைக்கு நான் ஒரு கல்யாணத்துக்கு போறேன், உங்க தோடு பார்க்க ரொம்ப அழகா இருக்கு, உங்க தோடு மட்டும் கொடுங்க அக்கா, நான் போட்டு போயிட்டு வந்துட்டு மறுநாள் உங்ககிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். அவங்களுக்கு தெரியல, எல்லாம் மனுஷங்க மாதிரியே வந்திருக்குது. கேட்டோன்னே சரி இங்கே தானே வந்துட்டு இருக்கா, பேசிட்டு இருக்கோம், நம்ம பார்த்துட்டு பழகிட்டு இருக்கோமே, எப்படி இல்லைன்னு சொல்றதுன்ட்டு அவங்களும் கலட்டி கொடுத்துட்டாங்களாம். கொடுத்தோன்னே வாங்கி போட்டுட்டு அதை நான் வாங்கி காதுல போட்டு காட்டியிருக்கு, அழகா இருக்கு அழகா இருக்கா எல்லாருமே கேட்டுருந்துருக்கு, நல்லா இருக்கு இந்த மாதிரி சொன்னோன்னே போயிட்டாங்களா. நாளைக்கு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்துட்டு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போட்டு போயிட்டாங்களாம். பேய்க்கே பாருங்க தங்கத்து மேல எவ்வளவு ஆசை இருக்குன்னு. அப்புறம் வாங்கிட்டு போட்டு போன பிறகு அப்புறம் 2 நாள் கழிச்சுட்டு பாக்குறாங்களாம், 2 நாள் ஆயிடுச்சா 3 நாள் ஆயிடுச்சு, வரவே இல்லை அவங்க. என்னடா இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்தாங்களே, பவுன் தோடாச்சும் வாங்கி போட்டு போனாங்க, வரவே இல்லை வரவே இல்லையே. அவங்களும் தேடி இருந்திருக்காங்க. எங்க பார்த்தாலும் விசாரிச்சு பார்த்தா இந்த மாதிரி பொண்ணே இல்லை. அப்புறம் தான் ஒரு வயசான பாட்டி, யாரும் கல்யாணம் ஆகி ஹஸ்பண்ட் இறந்து போயிடுவாங்களா, அவங்க கிட்ட கூப்பிட்டு கேட்டிருந்திருக்காங்க, இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்துச்சு, என்னோட தோடை கேட்டுச்சு, பார்க்க அழகா இருக்குன்னு. அட ஏன்டி முட்டாள் சரிங்களா இப்படி இருக்கீங்கன்னு அவங்க திட்டிவிட்டு அப்புறம் அவங்க போயிட்டு ஒரு இடத்துல, அந்த இடத்துலலாம் அவங்க தங்குறதுன்னு ஒரு இடம் இருந்திருக்கு காய்ஸ். அந்த காலத்துல எல்லாம் எங்கெங்கெல்லாம் இருப்பாங்க அப்படி மாதிரி தெரிஞ்சிருந்திருக்கு. ஒரு திடல் மாதிரி மரத்துக்கு கீழே போயிட்டு இந்த மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க, ஏமா இந்த மாதிரி நீ ஏமாத்தி வாங்கிட்டு வந்துட்டியே, அவன் புருஷன் குடிச்சிட்டு அந்த பிள்ளைய போட்டு அடியா அடிக்கிறான், தோட்டம் தொலைச்சிட்டு வந்துட்டேன்னு, ஒழுங்கா அந்த தோட்டம் கொடுத்துருமா, அடி வாங்கிட்டு கிடக்கு அப்படின்னு கேட்டோன்னே அதுக்கப்புறம் அந்த பேய் வந்துட்டு அதே மாதிரி அந்த இடத்துல தோட்டம் போட்டு இருந்திருக்குதாங்க காய்ஸ். அந்த காலத்துல எல்லாம் பாருங்க மனுஷங்க மாதிரியே இருந்திருக்கு. ஜென்ரேஷன் மாற மாற அதுவும் மாறிடுச்சு. இப்பெல்லாம் ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கு. ஷேடோ மாதிரி போகுது, ஒயிட் கலர்ல போகுது, அப்படி போகுது இப்படி போகுது சொல்றாங்க. அந்த டைம்ல எல்லாம் மனுஷங்க கூட நார்மலா பேயெல்லாம் சாதாரணமா பேசிட்டு இருந்திருக்குது. அதாவது அதுதான் யதார்த்தமான ஒரு வாழ்க்கை இருந்திருக்கு. ஓகே காய்ஸ், இது ரியலா இல்ல ஒரு கற்பனையான்னு தெரியல. இது பாதி பேர் ரியல் லைஃப்ல ரியலா நடந்ததுன்னு சொல்றாங்க, ஒரு சில பேர் கற்பனைன்னு சொல்றாங்க. ஓகே காய்ஸ், இந்த ஸ்டோரியை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி ஸ்டோரி உங்க லைஃப்ல நடந்துச்சுன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஓகே பாய் காய்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோல மீட் பண்ணலாம்.